இன்டீரியர். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வீரகேரளம் பாலு கார்டனில் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் ஒன்று பண்ணியிருக்கோம் 2 BHKல. நம்ம வந்து இங்கே ஒர்க் பார்த்தீங்கன்னா kitchen, pooja, TV unit, plus wardrobe எல்லாமே பண்ணியிருக்கோம். நம்ம ஒர்க் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காட்டுறவாங்க, பார்க்கலாம்.
Welcome to the Grand Interior.
பார்த்தீங்கன்னா ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் சைஸ் 8 ஃபீட்டுக்கு ஒரு டிவி யூனிட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளூட்டட் பேனல் வந்து டீக்கில் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் டிவி மாட்டுற பேனல் வந்து 65 இன்ச்சுக்கான டிவி மாட்டுறதுக்கான பேனலும் ஒன்று பண்ணியிருக்கோம். ப்ளஸ் அதில் ஸ்ட்ரிப் லைன் எல்லாமே உங்களுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். கலரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீக் வித் ஐவரியில் பண்ணும்போது லுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கும், உங்களுக்கு கிராண்டாகவும் இருக்கும் லுக்கு. கீழே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ளோட்டிங்கில் தான் வச்சிருக்கோம். நீங்கள் ஃப்ளோட்டிங்கில் வச்சீங்கன்னா தாங்குமான்னு கேட்டீங்கன்னா தாராளமாக தாங்கும். இப்போ நான் உட்காந்து வேணா காட்டுறேன் உங்களுக்கு, தாராளமாக ஒரு வெயிட் தாங்கும். 2 பேர்ல 3 பேர் உட்காந்தாலும் வெயிட் தாங்குற அளவுக்கு சப்போர்ட் பண்ணி நம்ம பண்ணி கொடுப்போம். ப்ளஸ் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீக்கில் ஐவரி இப்போ வந்து டீக்கில் போடும்போது வெளியே உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு எலிகண்டாக இருக்கும் கலரு. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் டைப் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து செட்டப் பாக்ஸ் வைக்கிறதுக்கு உங்களுக்கு கிளாஸ்ல ஒன் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜில் ஒன் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு டிவி பார்த்தீங்கன்னா 65 இன்ச்சு வரைக்கும் தாராளமாக இதில் மாட்டிக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் பண்ணி கொடுப்போம். ஸ்க்ரூவும் எங்கேயுமே வெளியே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு நீட்டாகவும் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்த ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரூமு, ஃபர்ஸ்ட் பெட்ரூமு. ஃபர்ஸ்ட் பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒரு அதே 7 ஃபீட்டுக்கு 7 ஃபீட் ஒரு வால் ரூஃபும் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாஃப்ட் ஒன் கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். வால் ரூஃப் பார்த்தீங்கன்னா உள்ள எல்லாமே உங்களுக்கு பார்ட்டிஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் உங்களுக்கு பேக் சீட் போட்டிருக்கோம். பேக் சீட் ஏன் போடுறோம்னா ஒரு வீட்டில் வந்து ஓத பிரச்சனை இருக்காது, ஈரம் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா உள்ள பார்த்தீங்கன்னா துணி வைக்கும்போது கிளாத்ல எந்த ஸ்மெல்ஸ் எதுவுமே வராது. அதனால உங்களுக்கு உள்ள வந்து பேக் சீட்டு போட்டு பண்ணி கொடுத்துருக்கோம். பேக் சீட் வேண்டானாலும் பேக் சீட் வேண்டாம் பண்ணாமலும் இருக்கலாம். நம்ம பேக் சீட் இல்லாம இன்னும் கொஞ்சம் இது பார்க்கும்போது லுக்கும் பார்க்கணும்னா உங்களுக்கு நீட்டாகவும் இருக்கும். துணியில அந்த கரை எதுவும் படாம இருக்கும் உங்களுக்கு. இதுல ஒரு மிரர் ஒன்று செட் பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு ஒரு 1 ஃபீட்டுக்கு. அந்த 1 ஃபீட்டுக்கு நம்ம எந்த அளவு டிசைன் பண்ண முடியுமோ அந்த பார்த்தீங்கன்னா ஒரு கர்வ் டிசைன்ல உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். சுவிட்ச் பாக்ஸை எடுத்து உங்களுக்கு இதில் பிளேஸ் பண்ணி கொடுத்துட்டோம். இதில் எங்களுக்கு டெப்த் கம்மியாக வேணா டெப்த் கம்மியாக பண்ணிக்கலாம். இது கஸ்டமர் சாய்ஸ்க்காக நம்ம கொஞ்சம் டெப்த் ஜாஸ்தியாக பண்ணி கொடுத்துருக்குறோம். லுக் வைஸ் பார்க்குறதுக்கு எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. அவங்க கோல்டு வித் ஹைவரியில் இந்த ரூமில் பண்ணியிருக்கோம் ஃபுல்லாகவே. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் பண்ணியிருக்கோம். உள்ள கடப்பாக்கள் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால உங்களுக்கு நம்ம வந்து அவுட்டர் மட்டும் 1 by 1 colour போட்டு க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹாலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோகேஸ் ஒன்று பண்ணியிருக்கோம். இந்த ஷோகேஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் டைப் பண்ணி கொடுத்துருக்குறோம். லைட் வேணும்னா லைட் ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு உங்கள் லைன் எடுத்து கொடுத்துருக்குது. கஸ்டமர் வந்து உங்க லைட் ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்குவாங்க.
இங்கே ஒரு பூஜா யூனிட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டீக் வித் ஹைவரியில் உங்களுக்கு பூஜா உங்களுக்கு ஃபுல்லாகவே பெல் கட்டிங் எடுத்து பண்ணியிருக்கோம். இல்லை லேசர் கட்டிங் வேணாலும் லேசர் கட்டிங்லேயும் பண்ணிக்கலாம். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடப்பாக்கல் கஸ்டமர் போட்டாங்க. கடப்பாக்கல் போட்டனால நம்ம அவுட்டர் மட்டும் க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். கீழே பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஸ்டோரேஜ், ரெண்டு ஸ்டோரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லாஃப்ட்டு டீக் வித் ஹைவரியில் ஒரு லாஃப்ட் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம். செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு ஹைவரி வித் கோல்டில் இங்கே ஒரு செல்ஃப் வந்து அவுட்டர் கவரேஜ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 8 ஃபீட்டில் ப்ளஸ் 7 ஃபீட்டுக்கு டபுள் 4 டோர் வால் ரூஃப் உங்களுக்கு ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் உள்ள ஸ்டோரேஜ் எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கிறது தான். ஹேங்கர் வேணால் ஹேங்கர் ஃபிட் பண்ணிக்கலாம், இல்லை லாக்கர்ஸ் ஏதாவது வேணால் லாக்கர்ஸ், ட்ரா வேணா ட்ரா, எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் தான். இது கஸ்டமருக்கு வந்து கொஞ்சம் இந்த இடத்துல வந்து துணி கிளாத்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வைக்கிறனால ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்ட்டிஷன் மட்டும் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். லாக்கரோ எதுவுமே வைக்கல. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேங்கிங்காக ஹேங்கர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதுவும் பேக் சீட் போட்டு பண்ணியிருக்கிறோம் ஃபுல்லாகவே. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வால் ரூஃபில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பேக் சீட் போட்டிருக்கு. அதான் நான் சொன்ன மாதிரி பின்னாடி ஏதாவது தண்ணி ஏதாவது ஓதம் இருந்தாலும் ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பாத்ரூம் இருக்கும். பாத்ரூம் வாலில் வந்து வால் ரூஃப் ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த பாத்ரூம்ல இருக்கிற லீக்கேஜ் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த உள்ள இருக்கிற செவுரு வந்து ஓதம் அடிக்கும். அந்த ஓதத்தினால என்ன துணி கிளாத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மெல்ஸ் வரும். அந்த ஸ்மெல் வந்து வராமல் இருக்குன்னா பேக் சீட் போட்டு கவர் பண்ணும்போது ஸ்மெல் எதுவும் வராது உங்களுக்கு. இங்க வந்து மிரர் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரூம்ல மட்டும் மிரர் வந்து அவுட் ஆஃப் சைட்ல பண்ணியிருக்கிறோம். சைட்ல பண்ணி உங்களுக்கு இந்த சைட்ல பண்ணி கொடுத்துருக்குறோம். ஏன்னா அந்த பக்கம் மிரர் வச்சா டிராஸ் எல்லாம் வைக்கும்போது உங்களுக்கு ஸ்பேஸ் நிறைய பிடிக்குங்கிறதுக்காக உங்களுக்கு சைட்ல பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரா பண்ணியிருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டூல் வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரேஜ் ஒன்று பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சைடில் பண்ணும்போது ஸ்பேஸ் வந்து இந்த இடத்துல எதுவும் பிடிக்காது, அதுக்காக தான். இப்போ வாங்க கிச்சன் பார்க்கலாம். அடுத்து கிச்சனில் பார்த்தீங்கன்னா இங்கேயே அதே மாதிரி ஒரு கடப்பாக்கள் போட்டிருந்தாங்க. ஸ்லைடிங் போட்டு நம்ம வந்து செல்ஃபை வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்குறோம். கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரௌன் வித் ஒயிட்டு அந்த கலரில் காம்பினேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வாஷ் பேசன் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கிறோம். இங்கே மொத்தமாக 5 பேஸ்கெட் போட் பண்ணியிருக்கிறோம். 5 பேஸ்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து உங்களுக்கு கட்லரி வித்து ஸ்பூனரி போடுற மாதிரி ஒன்று பண்ணியிருக்கிறோம். இங்கே வந்து பிளைன் நீங்கள் வந்து எனி யூஸ் பண்ணிக்கலாம். அதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்ஸ் வைக்கிற கட்லரி பேஸ்கெட் ஒன்று பண்ணியிருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெரிய திங்ஸ் வைக்கிறதுக்காக பிளைன் ஒன்று பண்ணியிருக்கோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்ஸ் வைக்கிற, பெரிய பெரிய பிளேட் வைக்கிற ஒரு கட்லரி ஒன்று பண்ணிருக்கோம். கார்னர் எப்போவுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபோல்டபுளே பண்ணுங்க. எல்லா வீட்லேயும் பண்ணும்போது கார்னர் வந்து ஃபோல்டபுள் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஸ்பேஸ் வந்து நல்லாவே யூஸ் ஆகும் கடைசி வரைக்கும். உங்களுக்கு சிலிண்டர் வச்சுக்கலாம், இல்லை மற்ற ஏதாவது திங்ஸ் வைக்கனாலும் வச்சுக்கலாம். அதனால ஃபோல்டபுள் மேக்ஸிமம் பண்ணுங்க. 360 டிகிரி ஃபோல்டபுள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா தனியாக ரெண்டு ஸ்டோரேஜ் பண்ணிருக்கோம். இங்கே ஒரு பெரிய செல்ஃப் இருந்துச்சு. அந்த செல்ஃபும் பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லைடிங் பண்ணி கொடுத்துருக்கோம். மேலே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா லாஃப்ட் கவர் பண்ணியிருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாக்ஸு சின்னதாக கேட்டாங்க. ஏன்னா இங்கே வேற ஸ்பேஸ் இல்லை. இங்கே வந்து சிம்னி பிளேஸ் பண்ணுறாங்க. சிம்னி பிளேஸ் பண்ணாலும் சிம்னி கவர் பண்ணி நம்ம வந்து பாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீ சிம்னி கவர் பண்ணாதனால நம்ம என்ன பண்ணிருக்கோம், இங்கே ஒரு பாக்ஸ் மட்டும் பண்ணி கேட்டிருக்காங்க. அந்த பாக்ஸ் வந்து 5Cயில் ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் எல்லாமே ஸ்ட்ரைட் போர்ட் பண்ணுவாங்க. நம்ம ஒர்க் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கேர்வியாக எந்த அளவுக்கு டிசைனாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கேர்வியாக பண்ணி கொடுப்போம்.